அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணிசுவாமி கோவிலில் தைப்பூசத் திருவிழா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி முக்கிய விழா இருபத்தைந்தாம் தேதி தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தற்போதிலிருந்தே முருக பக்தர்கள் பாதயாத்திரையாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பொங்கல் மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலப் பாதையில் பால்காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்தும் கரும்புத் தொட்டில்கள் எடுத்தும் பக்தர்கள் பல்வேறு விதமான நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். மூன்று மணி நேரம் வரை பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். கிரிவல பாதையில் மணப்பாறையைச் சேர்ந்த பக்தர்கள் அலகு குத்தும் காட்சிகள் மெய்சிலிர்க்கும் வகையில் இருந்தது. தொடர் விடுமுறையால் பழனி கோவிலில் ஐந்து மணி நேரம் வரை பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
மீறி மேல கொண்டு போனீங்கன்னா செக்யூரிட்டி போலீஸ் எல்லாமே ரவுண்ட்ஸ்ல இருக்காங்க. உங்க மொபைல் மேல யாராச்சும் யூஸ் பண்ணதை மறந்துட்டாங்கன்னா இமீடியட்டா பறிமுதல் பண்ணி ஸ்பாட் ஃபைன் போட்டு உள்ள வச்சிருவோம். ஒரு முக்கியமான வேண்டுகோள், தொலைபேசி மலைக்கோவிலுக்கு எடுத்து செல்ல அனுமதி இல்லை, கொஞ்சம் காதுல வாங்கிக்கோங்க. மீறி மேல மொபைல் போன் எடுத்துட்டு சென்றால் மேல போலீஸ் செக்கிங் போயிட்டு இருக்கு. செக்யூரிட்டி ஃபுல்லா ரவுண்ட்ஸ்ல இருக்காங்க, மொபைலுக்காகவே இருக்காங்க. பார்க்காம கொண்டு போய் லாக்கர் ஆபீஸ் இருக்கு, தேவஸ்தானத்துல லாக்கர் இருக்கு, சேஃபா வச்சு வந்துருங்க. வழியை மறைக்காதீங்க. செக்யூரிட்டிக்கு பாருங்க, வழியை மறைக்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் ஓரமா வர சொல்லுங்க, ஓரமா வர சொல்லுங்க, இல்லைன்னா கீழே வர சொல்லுங்க.